எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் 23/7/2025 புதன்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் 7ஆம் நாள், சிவராத்திரி இன்று, நாளை அமாவாசை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் மதியம் 1:32 வரை வியாதிபாதம், பின்பு அர்ஷன நாம யோகம். இன்றைய கரணம் மாலை 3 மணி வரை பத்திரை, பின்பு சகுனி கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை, சந்திராஷ்டிரம நட்சத்திரம் அனுஷம், விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டிரமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சந்திரன் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. புதன்கிழமை சிவராத்திரி. இந்த நாளில் என்ன செய்யலாம்? சிவன் ராத்திரி என்றாலே சிவ வழிபாடு தான். ஒவ்வொரு மாதம் வரும் சிவராத்திரியை வழிபட்டு கொண்டே வரும் பொழுது மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு அட்டன்ஸ் உண்டு, உங்களுக்கெல்லாம் மதிப்பெண்கள் உண்டு. ஆலய வழிபாட்டில் இது ஒரு அது சொல்லணும், ரொம்ப நாள் அது சொல்லணும்னு நினைச்சேன், சொல்ல முடியும், இன்னைக்கு சொல்றேன். என்னன்னா, இந்த மாதம் மாதம் வரும் சிவராத்திரி வழிபாடு பண்ணீங்கன்னா ஒரு மார்க், ஒரு மதிப்பெண், புரியுதுங்களா? அதே மொத்த மதிப்பெண்ணும் கூட்டி அந்த மகா சிவராத்திரி நம்ம செய்யற வச்சிங்களா, அது கூட சேர்ந்து ஆட் ஆயிடும். மொத்தமா அன்றைய நாள்ல போய் எதுவுமே ஒரே நாள்ல எல்லாம் செஞ்சிட முடியாது இல்லையா? இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரும்போது அங்க மதிப்பெண் அதிகம் கூட பெறுவோம்.
இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இப்ப கணவன் மனைவி வந்தா கணவர் மட்டும் கோயிலுக்கு போறாரு, இல்ல மனைவி மட்டும் கோயிலுக்கு போறாங்க. இது தவறுங்க. தவிர்த்தீங்கன்னாவே ஜெயிப்பீங்க. ஒருவருக்கு மதிப்பெண் 50, இன்னொரு மதிப்பெண் 50, இரண்டு பேரும் இணைந்து செல்லும் போது 100. 100% ஒரு வழிபாட்டில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் கணவன் மனைவி இணைந்து வழிபாடு செய்யும் போது வெற்றி பெறுவோம். எங்ககிட்ட நிறைய பேர் வராங்க கிளைண்ட்ஸ், அவங்க சொல்லுவாங்க, நான் நித்த நித்தம் கோயிலுக்கு போறேன், உழவார பணி செய்யறேன், என் பிள்ளை கல்யாணம் ஆகல, இந்த மாதிரி இந்த வழக்குல ஜெயிக்கல, இந்த பிரச்சனை இருக்கு, வீடு கட்டல, நானே வந்து வைத்தியம் பார்க்கறேன், எனக்கு இது நடக்கல அது நடக்கல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னு நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இவங்க மட்டும் போய் என்ன பிரயோஜனம்? அவங்க வரமாட்டாருங்கிறத விடவும் அவரை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போகணும். புரியுதுங்களா? ஒரு தடவை முயற்சி செஞ்சு பாருங்க, வாங்க நீங்க கூட வாங்க. நம்ம நகைச்சுவையாளர் தான் சொல்லுவார், நல்ல சிறந்த பேச்சாளர், அவரோட நகைச்சுவையில இது ஒரு கோயிலுக்கு வாங்க, அவங்க மனைவி எப்படி அவர் ஆலயத்துக்கு அழைத்து சென்றாங்கன்ற ஒரு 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 நகைச்சுவையா பேசியிருப்பார். அது மாதிரி வாங்க கோயிலுக்குள்ள வாங்க, ஒரு பக்கம் உட்காந்துக்குங்க, நான் போய் எல்லாத்தையும் சுத்தி வர்றேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஆனா அவர் சொன்ன நகைச்சுவையில என்ன சொல்லுவாருன்னா, அந்த அம்மா வெளியில உட்கார வச்சுட்டு போயிடும், அவங்க கிட்ட அந்த காலனி கட்டி வச்சுட்டு போயிடுவாங்க, அவர்கிட்ட வந்து ஏதோ பேசி ஒரு நகைச்சுவை ஏற்படும் சொல்லுவார். அந்த மாதிரி இது மாதிரி பண்ணாதீங்க, வாங்க ஆலயத்துல வந்து நின்று சும்மா சாமியை பார்த்துட்டு வந்துருங்க, மிச்சத்தை நான் பாக்குறேன் அப்படின்ன மாதிரி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போக கத்துக்கணும். கணவனா இருந்தாலும் மனைவியை, மனைவியா இருந்தாலும் கணவனை. அதே பிள்ளைகளையும் ஒரு நாள் கூட்டு போறதுல என்ன தப்பாயிருது, என்ன நிக்க போகுது? மனது தூய்மைப்படும். ஆலய வழிபாட்டுக்குள்ள வந்தா மனது தூய்மைப்படும். புரியுதுங்களா? அந்த காலத்துல இறைவனை போய் 108 சுத்து சுத்து, ஆலயத்தை பிரகாரம் பண்ணு, ஆலயத்தை தூய்மைப்படுத்தி வையே, உழவார பணி செய், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா எந்த விதமான வைத்தியத்துக்கு நீங்க போக தேவையில்ல. புரியுதுங்களா? ப்ரெஷர் ஏறாது, பிபி வராது, சுகர் வராது, எதுவுமே வராது. காலையில போங்க, உங்கள் ஊரில் இருக்க ஆலயத்துக்கு போங்க, நல்லா வாருகோல் வாங்கிட்டு போங்க, இந்த விளக்குமாறு வாங்கிட்டு போங்க, எல்லாத்தையும் வாரி கொட்டுங்க. உடலில் அத்தனையும் இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. உடல் பொருள் ஆவி பணி, அரை மணி நேரம் கோயிலுக்கு சேவை பண்ணுங்க. இந்துக்களா இருப்பதில் பெருமை கொள்வதை விட ஆலயத்தை காக்கிறதா பெருமை. ஆலயம் தொழுதா சாலமும் நன்று. சாலமும் நம்மளோட பிறவி விதியே நம்ம மாத்தலாம். விட்டுட்டு போய் இப்போ போய் தேடிட்டு இருக்க தேவையில்ல, அந்த கோயில் போயிடுச்சு, இந்த கோயில் போயிடுச்சு, அவன் நாம செய்த தப்பு தான். இன்னைக்கு போய் அடிச்சுக்க கூடாது. இன்னையிலிருந்தாவது ஒரு முடிவு எடுத்து செய்யுங்க. டெய்லி போக கத்துங்க. ஆலயம் சாலமும் தொழுவுங்கள், பரம்பரை சாபம் தீரும். செய்யும் போதே வெற்றி உண்டு. இதை பயன்படுத்தி பாருங்கள். இன்றைய ராசி பலனில் போவோமா?
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் எப்போதுமே அடுத்தவங்களுக்கு குழப்பி தான் பழக்கம், தான் குழம்ப மாட்டீங்க. ஆனா இன்றைய தேதியில உங்களுக்கே குழப்பம் வந்துடும். நம்ம போற பாதை கரெக்டு தானா, நம்ம இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கோம், இந்த கடனை தீர்க்க முடியுமா முடியாதா, ஐயோ நாளைக்கு நம்ம குழந்தைங்க இதனால பாதிக்கப்படுமான்ற அந்த எண்ணத்துக்கு தான் போவீங்க. அது மாதிரி போக தேவையில்லை, நீங்களே ஜெயிப்பீங்க. எவ்வளவு சம்பாரிச்சிங்க, எவ்வளவு விரயப்படுத்துறீங்கன்னு நினைச்சீங்கன்னா ஜெயிப்பீங்க. 6ஆம் இடம் பாதிக்கப்படுகிறது, புரியுதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடம் கன்னி, அது கடனோட வீடு தானே, அது உங்களுக்கு 6ஆம் இடம் தானே இருக்கு. அதனால கடன் தீரும், கடனை பத்தி கவலைப்படுத்தணும். உங்க தொழில கரெக்டா இருங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தொழில் கவனமாக இருங்கள். குழந்தைகளை பத்தி கவலைப்பட தேவையில்லை. வேலையில கவனமா இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு எப்பவுமே எல்லா விஷயத்தையும் தான் முன்னின்று செய்யணும், நம்மளை முன்னிறுத்தணும் தான் நினைப்பீங்க. எல்லா நட்சத்திரமும் ரிஷபத்தில் இருக்க எல்லா நட்சத்திரமும் அப்படிதான் நினைக்கும். ஏன்னா நம்ம தான் முதல்ல நிற்கணும் அப்படிங்கிறது. தனதானிய கிருத்திகள் பெருகக்கூடிய அமைப்பு இன்று உண்டு உங்களுக்கு. பூர்வீக ஸ்தானத்திலிருந்து வர வேண்டிய வரவுகள், லாபங்கள் எல்லாமே தடைப்பட்டு இருக்கிற அமைப்பு எல்லாமே உங்களை வந்து சேரும். மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நாள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரை சந்திரன் குரு சேர்க்கை மிகப்பெரிய ஒரு யோகம். இந்த காம்பினேஷனே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் வந்து ஒரு நேற்றைக்கெல்லாம் மேஷத்துல சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிரகமே கிரகமாலை ஒரு மலை மாலை போல இருக்கும். கிரகங்கள் தொடர்ந்து இருந்தாலும் பிரச்சனை தான், புரியுதுங்களா? இன்றைய தினம் அந்த கிரகங்கள் மாறி இருக்கிறது அப்படின்னும் போது குரு சந்திரன் சேர்க்கை வந்து ஒரு சிங்கத்தை ஆளுகின்ற தன்மை. அதனால இன்னைக்கு புகழ் கீர்த்தி செல்வம் செல்வாக்கு உயரும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். எவ்வளோ மன சஞ்சலங்கள் இருந்தாலும் சாந்தப்பட்டு அமைதிப்படும். சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும்? புத்திசாலி சாதுரியமான ஒரு தனத்தை வெளிப்படுத்தி காட்டும். அப்படி வெளிப்படுத்தி காட்டும் போது என்ன ஆகும்? நாங்க நீங்க ஜெயிப்பீங்கன்ற சொல்லுவோம்ல. இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மாதிரி டென்ஷனான நாள் வச்சுக்கலாம். ஏன்னா நீங்க வந்து நேற்றைக்கு சொன்ன விஷயத்தை இன்னைக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்ற அமைப்பு தான் ஓடுது. அப்ப எதை நோக்கி ஓடுவீங்க? ஐயோ நமக்கு நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ள வந்துருங்க, ஞான மார்க்கத்துக்குள்ள வந்துருங்க. முன்பு செய்த பழிக்கு வினை, அந்த பழிக்கு வினைக்கும் என்ன செய்தா தீருன்ற மாதிரி தீர்க்க பாருங்க. தீர்த்தாவே நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த மக நட்சத்திரம் குறிப்பா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த திருமண தடைகள் இருந்துட்டு இருக்கு. திருமண தடைகள் விலகி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ தற்சமயம் வந்துகிட்டு இருக்கு. நீங்க முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. சில தோஷங்களையும் பரிகார நிவர்த்திகளும் செய்யும்போது நீங்க வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சூப்பரான நாள். திடமா சொல்லுவீங்க, திடமா பேசுவீங்க, தைரியமா இருப்பீங்க. உங்கள் திட்டம் பலிக்கும், எண்ணங்கள் மேலோங்கும். வீடு மண் மனைகளுக்கு வந்து பூமி பூஜை போடுற அளவுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவீங்க. இந்த ஆடி மாதம் பிளான் பண்ணுவீங்க, ஆவணியில் நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு நெருங்கி கொண்டு இருக்கிறது. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையிலும் எப்போதும் மனசை இறுக்கத்துடனே வைத்துக்கிட்டு இருப்பீங்க. அமைதி தன்மைக்குள்ள மன சஞ்சலப்படாது, சஞ்சலத்திலே இருக்கும், அமைதிப்படாது. அதனால கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. எங்கேயாவது சுற்றுலா அல்லது ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு கேளிக்கைக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. எப்போதும் இல்லாததை நினைச்சே சிந்திச்சுட்டு இருக்கிற நீங்க அமைதி மார்க்கத்துக்கு திரும்பினீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு போட்டி பந்தயம், ஒரு மற்றவங்க மேல ஒரு நீ இதை செய் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்புக்குள்ள போவீங்க. இப்பெல்லாம் பண்ண வேணாம், எல்லாமே காலத்தின் கையில விட்டுடுங்க. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு வீண் விரய செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வீண் விரய செலவுகள் எப்படி ஏற்படும் அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயங்கள், இல்லை தொழிலாளிகளால ஒரு பிரச்சனை, இல்லை தொழிலாளிகளால ஒரு செலவு, இல்லை வீட்டில் மனைவி மக்கள் குழந்தைகளுக்கான செலவுகள் வந்து உண்டு. அதை கவனமுடன் இருந்து வெற்றி பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சற்று கவனம் தேவை. சிவராத்திரி தினத்தில் அன்னையும் தேவியும் வழிபாடு, அதாவது சிவ வழிபாடும் அன்னை பார்வதி வழிபாடும் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வெற்றியையும் தடைகளையும் விலக்கி கொடுப்பார் என் அன்னை. கவனமாடன் பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பாராட்டு புகழ் பெறக்கூடிய அமைப்பு. இந்த நாளில் கிரக நிலவரங்கள் நீங்கள் வார்த்தைகள் கவனமாக இருந்தால் எப்பொழுதும் வெற்றி உங்களை தேடி வரும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் வந்து மிகுந்த ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள். இந்த சனி வந்து அதில் இருக்கிறாருன்றதை விடவும் சனி என்ன செய்யறாரு, உங்களை வந்து பொறுமைப்படுத்தி நிதானப்படுத்திட்டு இருக்காரு. எவ்வளவு வரவு வந்தாலும் அதை வந்து உடனே செலவு செய்யக்கூடிய அமைப்புல இருந்த நீங்க கடந்த ஒரு மாதமா அந்த வந்து வரவை வந்து செலவு செய்யாம காத்து நிதானமா செய்யக்கூடிய அமைப்புல இருப்பீங்க. ஆடம்பர கேளிக்கை செலவுகளை குறைத்து கொண்டாலே உங்கள் வாழ்க்கை நிச்சயம் வெற்றி பெறும். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.